சுற்றுலா போனவர்கள் தன்னுடைய மனைவி முன்னாலே கணவன் சுட்டுக் கொள்ளப்படுகிறான் ஆணைகளை அவித்து பார்க்கிறார்கள் அவர் இந்துவா முஸ்லீமா என்று பார்த்து இந்துவாக என்று சொன்னால் சுட்டு கொள்கிறார்கள் ஆனால் குறைந்தபட்ச வலிவாயும் மாதம் தமிழர் என்று சொல்லடா தலைமை என்று நில்லடா என்ற தமிழகத்திற்கு பெயரும் பெற்றிருந்த ஊரில் குறைந்த மனிதாபிமானம் கூட இல்லையே அவர்கள் சொல்லுகிறார்கள் அவர்கள் தாக்கப்படுகிறார்களே தண்ணி நிறுத்துவது சரியா என்று கேள்வி கேட்கிறார் உண்மையிலே அண்டை மாநிலத்தில் முதலமைச்சர் அண்டை மாநிலத்தில் முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி அவர்களை நான் வணங்குகிறேன் உங்கள் அனைவரும் சார்பாக வணங்குகிறேன் இந்த தேசம் முக்கியம் என்னுடைய கட்சி முக்கியமல்ல என்று சொல்லக்கூடிய அளவிற்கு பாகிஸ்தானை துண்டாட வேண்டும் என்று சொல்ல மாபெரும் வீரன் ரேவந்த் ரெட்டிக்கு நான் தலை வணங்குகிறேன் ஆனால் நம்முடைய முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் என்ன சொல்லுகிறார் எனக்கு தெரியவில்லை ஆனால் சொல்லக்கூட வேண்டாம் இந்த தேசத்திற்கு எதிராக குரல் கொடுக்கிறார்களே அவர்கள் சிகிச்சைக்கு வந்தால் என்ன செய்வோம் என்று கேட்கிறார்களே இலங்கையில் பிரபாகருடைய தாயார் விமானத்தில் வந்து கீழே இறங்க முடியாமல் விமானத்திலே திருப்பி போற தமிழகம் தானே இது உங்களுக்கு எப்படி தாய்நாட்டு இருக்கும் பகல்காம் காஷ்மீர் பள்ளத்தாக்கில் கடிசன் ஆற்றுப்படுகையில் நடைபெற்று முடிந்த கொடூர சம்பவம் இருபத்தி எட்டு பேர்களினுடைய கோயில்களை நமது ராணுவ உடையிலே வந்து அவர்களை சுட்டுக் கொன்ற சம்பவம் இன்றைக்கு உலகே ஒலுக்கி இருக்கிறது அன்றைய தினம் சவுதி அரேபியாவில் அங்கிருந்து நமது பாரத பிரதமர் அவர்கள் உடனடியாக எல்லா நிகழ்ச்சிகளையும் ரத்து செய்துவிட்டு உடனடியாக இந்தியாவிற்கு வந்து மேற்கொண்டு நடவடிக்கைகளை சந்தித்தார் இன்று வரையிலும் அதற்கான கூட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது நமது மாண்பு உள்துறை அமைச்சர் அவர்கள் விபத்து நடந்த ஐந்து நிமிடத்திலே ஹெலிகாப்டர்ல அந்த இடத்திற்கு போய் இறங்கிய மாபீர உள்துறை அமைச்சர் அவர்கள் பாரத நாடு பலம்பெரும் நாடு இது ஆன்மீக பூமி இது தீவிரவாதத்திற்கு சிறிதும் கூட இடம் கிடையாது ஒரு சமயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு என்று நினைக்கிறேன் பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் போர் வந்தது வங்காள தேசத்தை பிரித்து கொடுப்பதற்காக போர் நடந்தது அப்பொழுது பாகிஸ்தான் படை வீரர் ஒருவருக்கு பத்து சமம் என்று எல்லா பத்திரிகையும் எழுதினார்கள் ஒரு பாகிஸ்தான் படை வீரருக்கு பத்து பேர் என்று எழுதினார்கள் ஆனால் போர் முடிந்த பிறகு ஒரு இந்திய போர் போர் படை வீரனுக்கு பத்து பாகிஸ்தான்கள் சமம் என்று முன்பு நடந்த ஒரு சம்பவம் கார்கில் போரிலே நடந்தது அப்பொழுது அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் நடத்தி காட்டினார்கள் அதன் பிறகு அமெரிக்கா கண்டனம் தெரிவித்தது அதன் பிறகு பாகிஸ்தான் நிரந்தரமாக சொன்னார்கள் இந்தியாவில் இன்றைக்கு சொன்னது மாதிரி ரத்த ஆறு ஓடும் என்று சொன்னார்கள் அமெரிக்கா இருந்தது பாகிஸ்தானுக்கு அதன் பிறகு அடல் பிகாரி வாஜ்பாய் என்ன தெரியுமா சொன்னார் என்னுடைய இந்தியாவில் பாதி இடத்தை இழந்தால் கூட உலக வரைபடத்தில் பாகிஸ்தான் வரைபடமே இருக்காது என்று சொன்னார் வாஜ்பாய் அதன் பிறகு மாண்பு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் புல்வாமா அட்டாக்கில் தாக்கினார்கள் நமது ராணுவ வீரர்களை அதன் பிறகு என்ன நடந்தது உங்களுக்கு எல்லாம் தெரியும் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் அந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்ல துல்லியமாக போய் பாகிஸ்தான் ஊருக்குள்ளே போய் அங்கிருந்த ஒன்று குவித்தது பாரத ஒருமர் தலைமையில் நடந்த அன்றைக்கு ஆனால் இன்றைக்கு பாகிஸ்தானை சேர்ந்தவர்கள் ரத்த ஆறு ஊடு அங்கே சொல்லுகிறார்கள் ஆனால் நான் இன்றைக்கு சொல்லுகிறேன் உங்களுக்கு குடிப்பதற்கு இந்த தண்ணீர் கிடையாது சிந்து நதி தண்ணீர் உங்களுக்கு கிடையாது இன்னைக்கு ஜலம் இன்னைக்கு நதி கூட இன்னைக்கு அதை மூடி இருக்கிறார்கள் ஆனால் குடிப்பது கூட தண்ணீர் கிடையாது ஆனால் பாகிஸ்தானை சேர்ந்தவர்கள் எதிர்பார்க்க சொல்லுகிறார்கள் பாரதமர் நரேந்திர மோடி அவருடைய படத்தை வைத்து இவர்தான் எங்கள் நாட்டை ஆள வேண்டும் என்று சொல்கிறார்கள் பாகிஸ்தானியர்கள் பாகிஸ்தான் படைவீர்கள் சோர்ந்து போய் இருக்கிறார்கள் என்ன நடக்கும் என்று தெரியாத என்று அஞ்சுகிறார்கள் இதற்கிடையில் இவ்வளவு பெரிய சூழ்நிலையில் இந்திய திருநாட்டில் நமது அன்புக்குரிய தமிழிசை அவர்கள் சொன்னது போல சுற்றுலா போனவர்கள் தன்னுடைய மனைவி முன்னாலே கணவன் சுட்டுக் கொள்ளப்படுகிறான் ஆணையை அவித்து பார்க்கிறார்கள் அவர் இந்துவா முஸ்லீமா என்று பார்த்து இந்துவாக என்று சொன்னால் சுட்டுக் கொள்கிறார்கள் ஆனால் குறைந்தபட்ச மனிதாய் மாதம் தமிழர் என்று சொல்லடா தலைமை என்று நில்லடா என்ற தமிழகத்திற்கு பேரும் பெற்றிருந்த ஊரில் குறைந்த மனிதாய் மாதம் கூட இல்லையே அவர்கள் சொல்லுகிறார்கள் அவர்கள் தாக்கப்படுகிறார்களே தண்ணி நிறுத்துவது சரியா என்று கேள்வி கேட்கிறார் உண்மையிலே அண்டை மாநிலத்துறை முதலமைச்சர் அண்டை மாநிலத்தில் முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி அவர்களை நான் வணங்குகிறேன் உங்கள் அனைவரும் சார்பாக வணங்குகிறேன் இந்த தேசம் முக்கியம் என்னுடைய நாடு முக்கியம் அப்படி கட்சி முக்கியமல்ல என்று சொல்லக்கூடிய அளவிற்கு பாகிஸ்தானை துண்டாட வேண்டும் என்று சொல்ல மாபெரும் வீரன் ரேவந்த் ரெட்டிக்கு நான் தலை வணங்குகிறேன் ஆனால் நம்முடைய முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் என்ன சொல்லுகிறார் எனக்கு தெரியவில்லை ஆனால் கூட கூட சொல்ல வேண்டாம் இந்த தேசத்திற்கு எதிராக குரல் கொடுக்கிறார்களே அவர்கள் சிகிச்சைக்கு வந்தால் நாங்கள் என்ன செய்வோம் திருப்பியல் என்று கேட்கிறார்களே இலங்கையிலிருந்து பிரபாகருடைய தாயார் விமானத்தில் வந்து கீழே இறங்க முடியாமல் விமானத்திலே திருப்பி போற தமிழகம் தானே இது உங்களுக்கு எப்படி தாய்நாட்டு பற்று இருக்கும் இந்த தேசம் எப்படி உணர்வு இருக்கும் இந்த தேசம் நன்றாக இருந்தாலும் இருக்க முடியும் எத்தனை ஆண்டு காலம் அடிமைகளாக இருந்தோம் எத்தனை மன்னர்களுக்கு அடிமைகளாக இருந்தோம் இந்துக்கள் மலமாற்றம் செய்யப்பட்டார்கள் அதே போன்ற நிலைமை உங்களுக்கு வந்தால்தான் தெரியும் ஆனால் இதையெல்லாம் மனதில் வைத்துக் கொண்டு இன்னும் குரல் கொடுக்கிறார்கள் அவர்களை கைது செய்யக்கூட வேண்டாமா பத்திரிகையாளர் கேட்கிறேன் இப்படி தேசத்திற்கு எதிராக குரல் கொடுப்பவர்களை தயவு செய்து குறைந்தபட்சம் கைது பண்ணியாவது உள்ள வைக்க வேண்டாமா வட மாநிலங்கள் எதிராக குரல் தேச துரோகத்தின் செயலில் அவர்களுக்கு சட்டப்படி அவர்களுக்கு நான் நடவடிக்கை எடுப்பது தேசிய புலனாய்வுத்துறை தமிழகத்திலே வந்து இருந்து இன்னைக்கு முப்பது பேரை கைது செய்திருக்கிறார்கள் ஆனால் தமிழக போலீஸ் என்ன செய்கிறது நமது பாகிஸ்தானில் நிறைய இருக்கிறார்கள் ஊடு இருக்கிறார்கள் உள்நாட்டு கலவு செய்வதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது உடனடியாக வெளியே அனுப்ப வேண்டும் என்று மத்திய அரசு சொல்கிறது உள்துறை அமைச்சர் சொல்லியிருக்கிறார் ஆனால் எதையுமே நாம் இதுவரை தமிழக அரசு செவி சாய்த்ததாக தெரியவில்லை இப்படிப்பட்ட மோசமான சூழலில் நாம் இருக்கிறோம் ஆனால் பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சி ஆதரவு தமிழக மக்களும் சேர்ந்து நரேந்திர மோடி அவர்களுக்கு நாம் அனைவரும் பக்கபலமாக இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் அனைவரையும் பணவோடு நான் கேட்டுக்கொண்டு இருபத்தி ஆறு உடல்கள் இன்றைக்கு தீக்கையாக இருக்கிறது இருபத்தி ஆறு பேர் இறந்திருக்கிறார்கள் அவர்கள் பின்னால் நூத்தி நாற்பது கோடி இந்திய மக்களும் இருக்கிறார்கள் என்ற உணர்வோடு நான் ஒரு சொல்ல கலவை நடைபெற்றிருந்தேன் ஒரே ஒரு சம்பவம் இருபத்தி ஆறு பேரில் ஒருவர் நெல்லூரை சேர்ந்தவர் அவர் ஒரு பத்து வயது மகன் மனைவி அவருடைய உடல் நேர விமான நிலையத்தில் வந்து இறங்குகிறது நாங்கள் போய் பார்க்குறோம் அந்த பையன் பத்து வயது பையன் அவங்கள சொல்கிறோம் கவலைப்படாத தம்பி வித் யூ அப்படின்னு சொல்கிறேன் அது நான் என்னங்கள் எங்கள் அப்பா தான் எங்களுக்கு காடு அவரே போயிட்டாரு நீங்கள் காடு இருக்குதுன்னு சொல்கிறீங்கன்னு சொன்னால் மன உருக்கம் உண்மையிலே அதை கேட்ட பிறகு எல்லாரும் ஒரு பதட்டம் அந்த உணர்வு கூட நம்முடைய நாட்டில் தமிழகத்தில் அரசாள் உங்களுக்கு இல்லையே என்பதுதான் பெரிய வருத்தமும் வேதவையுமான செய்தி இதையெல்லாம் தமிழக மக்கள் புரிந்து கொண்டு வரும் காலங்களில் எத்தனை மது பழக்க வழக்கங்கள் இங்கே இன்னைக்கு காலையில் கூட ஒரு மாணவனை போதைப் பொருள் சாப்பிட்டு கத்தியால் குத்தி கொண்டிருக்கிறார்கள் அதே மாதிரி சிவகிரியில் இரண்டு தினங்களுக்கு முன்னால் ஒரு வீட்டில் குடும்பத்தோடு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் கொங்கு மண்டலத்தில் மட்டும் ஐந்து படுகொலைகள் இந்த ஐந்து நாளில் ஐந்து படுகொலைகள் நடந்து கொண்டிருக்கிறது உள்துறை காவல்துறையினுடைய என்ன செய்தால் என்று தெரியவில்லை உளவுத்துறை தமிழக முதலமைச்சர் என்ன செய்கிறார் என்று தெரியவில்லை தயவு செய்து தமிழக முதலமைச்சர் அவர்கள் கருணை ஊர்ந்து அல்ல கடமையோடு நீங்கள் பணியாற்றுங்கள் நீங்கள் நிச்சயமாக தமிழகத்திற்கு காவல் நலனாக இருக்க வேண்டும் என்று மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள் இன்னும் ஓராண்டு காலம் தான் இருக்கிறது அந்த ஓராண்டு காலம் உங்களுடைய கடமை செய்யுங்கள் வருகிற ஆண்டில் நாங்கள் அந்த இடத்தில் இருந்து நாங்கள் இந்த கடமையை செய்வோம் என்பது தேசிய ஜனநாயக கூட்டணி வெல்லும் வெல்லும் என்று சொல்லி இந்த ஒரு சந்தர்ப்பத்தில் அனைவரும் தைரியமாக இருங்கள் வருகின்ற காலம் நம்முடைய காலம் நான் அன்னைக்கே சொல்லியிருக்கிறேன் காலங்கள் செய்யாததை கிரகங்கள் செய்யும் கிரகங்கள் இப்போது வேலை பார்த்து கொண்டிருக்கிறது நிச்சயமா நாம் வெல்வோம் வெல்வோம் ஒன்று என்று சொல்லி வாய்ப்புக்கு நம்ப அமைகிறேன் நன்றி வணக்கம்